எல்லாம் அவங்க அது சொல்கிறாங்க, இவங்க இது சொல்கிறாங்க அப்படின்ட்டு இந்த ஊரில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங் ஃபீலை கொடுக்கும். பட் வந்து நீங்கள் யார் என்ன பேசினாலும் எதையும் கண்டுக்காதீங்க. உங்களோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட வளர்ச்சி அதிகமாக இருக்கனால சிலர் வந்து அவங்களோட மைண்டை அக்செப்ட் பண்ண முடியாமல் பேசுகிறாங்க. உங்களோட லைஃப் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்க போது நீங்கள் ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடத்துல தேவையில்லாமல் அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு வந்து சில சோகமான மனநிலைமைக்கு தள்ளப்படுறீங்க. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு சில பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லுங்க. உங்களோட லைஃப்பை மட்டுமே பாருங்க. உங்களை யார் கூடயும் கம்பேர் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஏன்னா உங்களோட ஃப்யூச்சர் வந்து உங்களோட கையில் இருக்குது. அது ரொம்ப அருமையாக கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ 4 பேர் 4 விதமாக சொல்கிறாங்கன்ற விஷயத்த உங்களோட மைண்ட்லேருந்து தூக்கி எடுத்து போட்டுருங்க. உங்களோட வேலையில் மட்டும் பர்ஃபெக்ஷனாக காட்டுங்க. அதுவே உங்களுக்கு சூப்பரான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.